SRIRAMAJAYAM. இன்னைக்கு நம்ம கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கிற ஸ்ரீ உப்பிலியப்பன் திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இது 13வது திவ்யதேசம். 4 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில். பொய்கை ஆழ்வார், பேய் ஆழ்வார், நம்மாழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்துக்கு பாசுரங்கள் பாடியிருக்காங்க. இந்த கோவில் பெருமாள் வெங்கடாஜலபதியாக தான் கருதப்படுகிறாரு. ஸ்ரீனிவாசன் அப்படின்னு தான் பேரு. தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலைத்துறையில் இந்த கோவிலை அருள்மிகு வெங்கடாஜலபதி சுவாமி திருக்கோவில், ஒப்பிலியப்பன் கோவில் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. இங்கே இருக்கிற பெருமாளுக்கு உப்பு இல்லாமல் நைவேத்தியம் பண்ணுறதுனால உப்பிலியப்பன் கோவில் அப்படின்னு ஒரு பேர். லவணவர்ஜித பெருமாள். இந்த ஸ்தலத்து பெருமாள் ஒப்பார் இல்லாத அப்பனானதுனால ஒப்பிலியப்பன் திருக்கோவில் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் வீற்றிருக்கும் தாயார் பூமாதேவி தாயார் மகாலட்சுமியோட அம்சம்தான். ஒரு முறை பூமாதேவி மகாவிஷ்ணுவிடம், நான் எப்போ உங்களுடைய திருமார்பை அலங்கரிக்கும் வாய்ப்பு பெறுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நீ மார்க்கண்டேய மகரிஷிக்கு துளசி என்னும் மகளா வளர்ந்து என்னை வந்தடைவாய் அப்படி சொல்லி சொன்னாராம். இந்த கோவில் தீர்த்தத்துக்கு பேரு அகோராத்திர புஷ்கரிணி, பகலிரா பொய்கை. எந்த திருக்குளத்திலையும் இரவு ஸ்நானம் செய்யக்கூடாது. ஆனால் விதிவிலக்காக இந்த கோவிலில் மட்டும் பகலிரவு எப்பொழுதும் ஸ்நானம் பண்ணி பெருமாளை வழிபட முடியும். மார்க்கண்டேய மகரிஷிக்கு மகாவிஷ்ணுவை தன்னுடைய மருமகனாக அடையணும் அப்படி சொல்லி மிகவும் விருப்பம் இருந்ததாம். அதற்காக அவர் 1000 ஆண்டுகள் தவம் இருந்தாராம். அப்போ பக்கத்தில் இருக்கிற துளசி வனத்தில் ஒரு அழகான குழந்தைய கண்டெடுத்தாராம். அதுக்கு துளசி அப்படின்னு பெயரிட்டு வளர்த்தாராம். தவசீலரான மார்க்கண்டேயர் தாம் வளர்க்குறது மகாலட்சுமி தான் அப்படின்னு தெரிந்திருந்தாராம். அந்த பெண் குழந்தை விளையாட்டு பருவத்தில் இருக்கும்போதே மகாவிஷ்ணு ஒரு வயோதிகர் வடிவத்தில் மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட அந்த பெண்ணை தனக்கு மனமுடித்து கொடுக்குமாறு கேட்டாராம். அதற்கு மார்க்கண்டேய மகரிஷி, ஐயோ இந்த குழந்தை ரொம்ப சின்ன பொண்ணு, உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, இவளை எப்படி நான் மனமுடித்து கொடுப்பேன் அப்படி சொன்ன உடனே அந்த வயோதிகர், நான் இனிமேல் உப்பு சாப்பிட்றதே நிறுத்திடுறேனே, எனக்கு நீ இந்த பெண்ணை கட்டாயம் திருமணம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை கொடுத்தாராம். மார்க்கண்டேய மகரிஷிக்கு மிகவும் சந்தோஷம். நீ இந்த பெண்ணை ஒரு கணமும் பிரியக்கூடாது அப்படிங்கிற ஒரே வேண்டுதலோட அந்த பூமாதேவி தாயாரை மகாவிஷ்ணுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம்.
பூமாதேவி சமேத உப்பிலியப்பனா இந்த கோவில்ல எழுந்தருளி அருள் புரியிறாரு. ஆழ்வார்கள் இந்த திருக்கோவிலை திருவிண்ணகரம், வைகுண்ட நகரம் அப்படின்னு தான் குறிப்பிட்றாங்க. எப்படி விரஜா நதி கரையில் வைகுண்டம் இருக்கோ அதே மாதிரி நட்டாற்றின் கரையில் இந்த திருக்கோவில் அமைந்திருக்கிறது. அதனால திருவிண்ணகரம், ஆகாச நகரம் அப்படின்னு இந்த திருக்கோவிலுக்கு பெயருண்டு. உற்சவர் மூர்த்திக்கு பொன்னப்பர்னு பேரு. பூமாதேவி சமேத பொன்னப்பரை தரிசனம் பண்ணுறோம். நம்மாழ்வாருக்கு இந்த பெருமாள் உப்பிலியப்பன், பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன் அப்படின்னு 5 ரூபத்தில் காட்சி கொடுத்தாராம். நம்மாழ்வார் இந்த திருக்கோவிலுக்கு 11 பாசுரங்கள் எழுதியிருக்காரு. அதில் ஒரு பாசுரம் பார்ப்போம் இப்போ. என்னப்பன் எனக்காய் இகுளாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என் அப்பனுமாய் மின்ன பொன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன் ஒப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதாள் நிழலே. இந்த பெருமாள் எனக்கு தந்தையாக, இகுளாய் செவிலித்தாயாக, பெற்ற தாயாக, பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பனாக, என் அப்பனாக இந்த மின்னும் பொன் மதில் சூழ் திருக்கோவில்ல ஒப்பில்லாத அப்பனாக தன்னுடைய திருவடி நீழலை எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு நம்மாழ்வார். அவருக்கு தன்னோட 80 பாசுரங்கள் கிட்ட பொருள் முன்னுக்கும் பின்னுக்கும் முரணாக இருக்கே அப்படி சொல்லி ரொம்ப வருத்தமாக இருந்தப்ப இந்த ஒப்பிலியப்ப பெருமாள் தெளியாத மறையெல்லாம் தெரிய ஓதி அவருடைய பாசுரங்களுக்கு பொருளாய் இருந்து பொருளை விளக்கினார் அப்படிங்கிறாரு நம்மாழ்வார். அதை சொல்றாரு, சேராத பொருளெல்லாம் சேர்த்த பெருமாள் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி போகாத ஊர்களின் சேவையெல்லாம் சாதித்தாருங்கிறாரு. இங்க நம்மாழ்வாருக்கு பெருமாள் எல்லா திவ்யக்ஷேத்திர காட்சியையும் கொடுத்தாராம். ஸ்ரீ உப்பிலியப்ப பெருமாளுக்காகவே தனிப்பட 16 ஸ்லோகங்களை கொண்ட சுப்பிரபாத பிரபத்தி இருப்பது தனிச்சிறப்பு. திருமலையில் எப்படி வேங்கடராமன் வெங்கட கிருஷ்ணன் இருந்து வெங்கடாஜலபதியா அருள் புரியிற மாதிரி இந்த ஒப்பிலியப்ப பெருமாளும் ராமராகவும் கிருஷ்ணராகவும் போற்றப்படுகிறார். இந்த பெருமாளுக்கும் பக்தர்கள் வேண்டுதலின் பேரில் முடி காணிக்கை செலுத்துவது மிகச் சிறப்பு. பெருமாள் இந்த ஸ்தலத்தில் பூமாதேவி தாயாரோட மட்டும்தான் எழுந்தருளி இருக்காரு. ஏகபத்தினி விரதனா இருக்கிறதுனால இந்த பெருமாளை ராமரா வணங்குறாங்க. நம்ம இப்போ மூலவர் சன்னிதானம் கிட்ட வந்திருக்கோம்.
மிகவும் சிறப்பான தரிசனம். என்னன்னா, பெருமாளுக்கு வலப்புறத்தில் பூமாதேவி தாயார் இருக்காங்க, இடது பக்கம் மார்க்கண்டேய மகரிஷி இருக்காரு. பெருமாள் சங்கு சக்கரத்தோட இருக்காரு. வலக்கரத்தில் வரதஹஸ்தம். அதில் சிறப்பு என்னன்னா, மாயேகம் சரணம் விரஜ அப்படின்னு சொல்லி வைர கற்களால் பொறிக்கப்பட்டிருக்கு. இடது கை கடிஹஸ்தத்தோட இருக்காரு. பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளிய சரம ஸ்லோகம் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாயேகம் சரணம் விரஜ அப்படின்னு இந்த ஸ்ரீ உப்பிலியப்பன் தன்னுடைய வரதஹஸ்தத்தில் சொல்கிறாரு இல்லையா, அதனால ஸ்ரீ கிருஷ்ணரா இவர் போற்றப்படுகிறாரு. பெருமாள் பூதேவியை பெண் கேட்டு வந்தது பங்குனி மாதம் திருவோண நட்சத்திரம். பூதேவி தாயாருக்கும் உப்பிலியப்பனுக்கும் திருக்கல்யாணம் நடந்தது ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரம். திருக்கல்யாண உற்சவம் ஐப்பசி மாதம் 12 நாட்கள் மிக சிறப்பான விழாவாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி வசந்தோற்சவம், ஆவணி பவித்ரோற்சவம், புரட்டாசியில் பிரம்மோற்சவம், ஐப்பசி கல்யாண உற்சவம், தை மாதம் தெப்ப உற்சவம் மிக சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறது இந்த ஸ்ரீ உப்பிலியப்பனுடைய கர்ப்பகிரக விமானம், சுத்தானந்த விமானம் அப்படின்னு இதுக்கு பேர். பிரதி மாதம் ஸ்ரவண தீபம் அப்படின்னு சொல்லி சிறப்பான பூஜை நடைபெறும். பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோவில் போல் வண்டு வளம் கிளறும் நீள் சோலை வன் பூங்கடிகை இளம்குமரன் தன் விண்ணகர். வைகுண்டமும் இந்த திருவிண்ணகரமும் ஒன்று தான் அப்படின்னு பேயாழ்வார் சொல்கிற பாசுரம் இது. மூன்றாம் திருவந்தாதியில் இந்த பாசுரம் வருகிறது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பக்தர்களுக்கு அருள் புரியறதுக்காகவே வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாள் வேங்கடத்தில், திருப்பார்கடலில், ஸ்ரீரங்கத்தில், திருவிண்ணகரமாகிய இந்த உப்பிலியப்பன் கோவிலில் இளம் குமரனாக எழுந்தருளியிருக்காரு. மூலவர் சன்னிதானம் பெருமாள் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. பூமாதேவி தாயார் பெருமாள் அருகிலேயே வடக்கு நோக்கி இருக்காங்க. இந்த கோவிலில் சிறப்பு என்னன்னா, தனித்தாயார் சன்னிதானம் கிடையாது. மார்க்கண்டேய மகரிஷிக்கு கொடுத்த வாக்குப்படி பெருமாள் நித்தியப்படி மற்றும் உற்சவத்திலையும் எப்பவும் பூமாதேவியோட தான் எழுந்து அருளுகிறாரு. மூலவர் சன்னிதானத்துக்கு வடக்கு புறத்தில் என்னப்பன் சன்னிதானம் இருக்குது. அதே மாதிரி தெற்கு பக்கத்தில் மணியப்பன் சன்னிதானம் இருக்குது. உற்சவ மூர்த்தி தான் பொன்னப்பன் அப்படின்னு பார்த்தோம். இந்த பெருமாள் முத்தப்பன் நித்திய உற்சவர் இவர்.
ஸ்ரீராமர் சன்னிதானம், நர்தன கிருஷ்ணர் சன்னிதானம், ஸ்ரீ ராமானுஜர் சன்னிதானம், நிகமாந்த மகாதேசிகர் சன்னிதானம் நம்ம இந்த கோவிலில் தரிசிக்க முடியும். வேங்கடமும் விண்ணகரமும் ஒன்று தான் அப்படின்னு சொன்ன பொய்கை ஆழ்வார் பாசுரத்தை பார்க்கலாம்.
வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் அகாத பூங்கிடங்கில் நீள் கோவல் பொன்னகரும் நான் கிடத்தும் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் கெடுமாம் இடர். வேங்கடம் விண்ணகரம் வெக்கானா
காஞ்சிபுரம் யதோத்காரி பெருமாள்.
இந்த இடங்களில் உள்ள பெருமாளெல்லாம் வணங்கினா கெடுமாம் இடர் அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த திருக்கோவிலுக்கு திருமங்கை ஆழ்வார் 34 பாசுரங்கள் பாடியிருக்காரு. அதில் ஒரு பாசுரம் இப்போ சிந்திப்போம்.
மறந்தேன் உன்னை முன்னம் மறந்த மதியில் மனத்தால் இறந்தேன் எத்தனையும் அதனால் இடும்பை குழியில் பிறந்தே எய்த்து ஒழிந்தேன் பெருமான் திருமார்பா சிறந்தேன் நின் அடிக்கே திருவிண்ணகர மேயவனேங்கிறாரு. திருவிண்ணகர் மேயவனே ஒப்பிலியப்பனே, உன்னை மறந்து நான் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து உன்னை வந்து சரணடைந்தேன், நீ தான் காப்பாற்றணும் அப்படிங்கிறாரு திருமங்கை ஆழ்வார்.
மாயேகம் சரணம் விரஜ மா சூச்சகா என்று அபயமளிக்கும் என்னப்பன் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் ஒப்பார் இல்லப்பன் ஒப்பிலியப்பன் சிறப்பான தரிசனம். ஓம் நமோ நாராயணாய. SRIRAMAJAYAM.